பல்வேறு நேர்காணல்களை கடந்து இன்றைக்கு சென்னையில் இந்த அரங்கத்துல பேச வந்திருக்கீங்க தைரியமா இருக்கீங்களா சிறப்பா பேசிடலாமா பேசிடலாம் என்ன தலைப்புல பேச போறீங்க அரசு பள்ளி ஓ அரசு பள்ளி தான் தலைப்பேவா ஒரு அற்புதமான கைத்தட்டல கொடுங்க ஒரு அரசு பள்ளி மாணவி அரசு பள்ளிங்கிற தலைப்புலயே பேச போறீங்க என்ன பேச போறீங்கன்னு கேட்கறதுக்கு நாங்க எல்லோரும் ஆவலா இருக்கிறோம் பேசிடலாமா இது உங்களுக்கான வாய்ப்பு சிறப்பா பயன்படுத்துங்க அவையோ அனைவருக்கும் வணக்கம் நான் அரசு பள்ளி என்னும் தலைப்பில் உரையாற்றி விளங்கிறேன் வீடு தோறும் கலையின் விளக்கம் வீதி தோறும் இரண்டொரு பள்ளி நாடு முற்றிலும் உள்ள ஊர்கள் நகர்கள் எங்கும் பல பல பள்ளி தேடு கல்வி இல்லாத ஓர் ஊரை தீனுக்கு இறையாக மடுத்தல் என்றார் பாரதி ஆம் இப்போது கிராமங்கள் நகரங்கள் எங்கும் பல பல பள்ளிகள் உள்ளன அவற்றுள் அரசு பள்ளிக்கு என்று ஒரு சில தனி சிறப்புக்கள் உள்ளன அரசு பள்ளிதானே

சூழலிலும் எங்களை தந்தையாய் தந்தையால் வழி நடத்தி ஜுலிக்க சென்றனரி மாசான்கள் என்ன வளமில்லையே அரசு பள்ளியில் என் காசை கூட்டமிழும் மற்ற பள்ளிகளில் என்பதை என் கேள்வி ஆம் போதுமான கட்டட வசதி நூலக வசதி கணினி வசதி கைப்பறி வசதி சத்தான காலை மதிய உணவு அறிவார்ந்த ஆசிரியர்கள் என அரசு எங்களுக்கு அதிகமாக வேலை கொடுத்து வருகிறது அது மட்டுமா வருடம் ஒரு முறை கலை திருவிழா இது பற்றி தெரியாதவர்கள் சமூக வலைதளங்களை தட்டி பாருங்கள் எங்களது திறமைகள் உங்களை அசர வைக்கும் ஆட வைக்கும் மதிப்பெண்ணை மட்டும் அறுவடை செய்ய வைப்பதில்லை என் பள்ளி மிதிவண்டியில் சர்க்காரும் தர எம் பள்ளி எல்லா சூழலிலும் வாழ கொடுத்துள்ளது கல்வி மட்டுமே வாழ்வை மாற்றும் என புரிய வைத்துள்ளது வறுமை வாழ்வை உயர ஒரு தடையல்ல உணர வைத்துள்ளது ஆம் என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல பெருமையின் அடையாளம் ஆம் என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல பெருமையின் அடையாளம் அறிவு பசியை தேடி வரும் பறவைகளுக்கு இறை அழகா யோகேஸ்வரி அரசு பள்ளிங்கிற தலைப்புல பேசினாங்க யோகேஸ்வரி பேசும்போது நான் அக்கா கவிதா ஜவஹர் தான் பாத்துக்கிட்டே இருந்தேன் ரொம்ப உற்சாகமா அவங்க பேச்சை கேட்டு நல்லா ரசிச்சு கேட்டிங்கக்கா அக்கா யோகேஸ்வரினுடைய பேச்சு அவங்களை எந்த அளவுக்கு கவர்ந்தது வணக்கம் யோகேஸ்வரி வணக்கம் அவங்களை பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்குது உண்மையிலேயே வந்து நம்ம மக்களுக்கு பொதுவான ஒரு சிந்தனை உண்டு பள்ளிக்கூடம்னா அரசு பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்களை சேர்க்கக்கூடாது கூடாது ஒரு உடம்பு சரியில்லைன்னா அரசு மருத்துவமனைக்கு போகக்கூடாது அரசு பேருந்தில் பயணிக்க கூடாது ஆனால் வேலை மட்டும் அரசு வேலை வேலை ஆனால் அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு தான் அரசு வேலையில் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை அவங்களுடைய பேச்சினைக்கு கொடுத்தது உண்மையிலேயே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள பிள்ளைகளை பெருமை கோட்டுக்கு மேல் உயர்த்துவது அரசு பள்ளி அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொன்னீங்க வருங்காலத்தில் உங்களுடைய குரல் தமிழகத்தின் சார்பாக உலகம் முழுக்க ஒழிக்க வேண்டும் என்று என்னுடைய அன்பையும் சங்கரா டிவியின் சார்பாக வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கொள்வேன் நன்றி அம்மா ரொம்ப அழகாக அத்தனுடைய வாழ்த்துறையை வழங்கியிருக்கிறாங்க அடுத்து அன்பிற்கினி அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள் ஒருவேளை இந்த பாப்பாவுடைய பேச்சை தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏதோ காணொலியிலேயோ இல்லை வலை ஒளியிலேயோ பார்த்துட்டா நம்ம ஸ்கீம் போட்டு டிமாண்ட் வச்சு சட்டப்பேரவையில் பேசி அதை புத்தகமாக போட்டு பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி மக்களுக்கு சொல்கிற விஷயத்தை சங்கரா தொலைக்காட்சியில் மூணு நிமிஷத்துக்குள்ளே ஒரு அரசு பள்ளி குழந்தை பள்ளி கல்வித்துறையை பற்றி அடுக்கடுக்காக அழகாக சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லி அடுத்த ஆண்டு சிறந்த குழந்தைக்கான பரிசு கூட உனக்கு தரலாம் இந்த அரசு பள்ளியினுடைய மண்ணின் வாசனையை மணக்க மணக்க சங்கராவில் கொடுத்துருக்கேன் அரசு பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய கல்வி அமைச்சராக பிற்காலத்தில் வருவதற்கு வாழ்த்து ரொம்ப ரெண்டு நடுவர்களுமே வாழ்த்துறைகளை வழங்கி இருக்கிறாங்க அரசு பள்ளியில படிச்ச ஒவ்வொருவரும் திரும்பவும் அரசு பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே போகிற அளவுக்கு ஒரு அற்புதமான உரையை யோகேஸ்வரி பேசி மலரும் வளரும் நினைவுகளை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க தொடர்ந்து உங்களுடைய பேச்சு ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் வரட்டும் உங்களை அன்போடு வாஞ்சையோடு வரவேற்கிறோம் வாழ்த்துக்கள் செந்தமிழ் செல்லத்திற்கான இந்த பிரம்மாண்ட தேடல்ல பல்வேறு